என்ன நாயுடு, வீட்டில் ரொம்ப போர் அடிச்சதால டைம் பாஸ் பண்ண என்ன பார்க்க வந்தியா?
அப்படிலாம் இல்லை சார், ஒரு நல்ல செய்தி சார். அது நல்ல செய்தி தான் நினைக்கிறேன். ஆனா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சார்.
என்ன உன் பொண்டாட்டி உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காளா?
சார் என்ன சார் நீங்க?
என்ன நீ விடு, அதான் கூட இல்லைல்ல, என்ன சொல்ல வந்த அதை சொல்லு.
சார் கதிர் கூட இருப்பான்ல ராம்.
மண்டையை போட்டானா? நல்ல செய்தி தான் அது.
சார் இல்ல சார், அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா.
யாராவது இழுத்துட்டு ஓடி போயிட்டாளா?
என்ன கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி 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 சொல்லு. என்னையா தயங்குற? சரி விடு, இப்போ அந்த பரதேசி பையன் குடும்பத்தை பற்றி நமக்கு என்ன அக்கறை?
சார் அந்த பரதேசி பையன் ராமுவோட தங்கச்சியை தான் உங்க பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நிச்சயம் பண்ணிருக்காங்க சார்.
ஏய் நாயுடு, என்னையா வளர்ற? என்ன குடிச்சிட்டு வந்திருக்கியா? குடிச்சிட்டு வந்து வளர்றியா? யார் சொன்னது? யார் யார் சொன்னது இது உனக்கு?
சார் பத்ரி சார் தான் சார் சொன்னாரு.
முட்டாளாயா? முட்டாளா? முட்டாளா அந்த சிதம்பரம்? இதுக்காக அவனை லண்டனுக்கு அனுப்பி படிக்க வச்சோம். இடியட். மார்க்கெட்ல நீங்க என் பையன் ராஜேஷுக்கு என்ன ரேட் தெரியுமா? என்ன ரேட் தெரியுமா? கோடி கோடியா கொண்டு வந்து அவன் காலேஜில் பணத்தை கொட்டி பொண்ணு தர தயாரா இருக்காங்க. இந்த முட்டாள் என்னடானா இப்படி ஒரு போலீஸ் டிசிஷன் எடுக்கிறான். தப்பு பண்றாங்க நாயுடு, தப்பு பண்றாங்களே. ஐயோ ஐயோ, என் கனவெல்லாம் போட்டு உடைச்சு நொறுக்குறாங்களே. அந்த கம்முனாட்டி சிதம்பரத்தை தீக்கிறதுக்கு சோட்டா கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சதுக்கு பதிலா நானே அவனை போட்டு தள்ளி இருக்கணும். தப்பு பண்ணிட்டேன், விடமாட்டேன் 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 விடமாட்டேன்.
யோ, என்ன மரகர கழண்டு போச்சா? ஒன்னதாயா? எதுக்கு அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய், வய தெரிஞ்சுங்க புலம்பிட்டு இருக்கிறேன், கிண்டலா இருக்கா அவனுக்கு? முதல்ல ஒன்ன போடணும்யா. ஏய் நாயுடு, அவன் யாரியா என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு?
என்னது என்ன போறியா? இரு வர.
அவன் பிள்ளைய ஒழுங்கா அவளுக்கு அவனுக்கு துப்பு இல்ல.
யோ வாயா, வா வா வா, வாங்குறல வாயா, சும்மா பேசிக்கிட்டு வா வா வா, வாயா வெளியா வா,
அவனை விடமாட்டேன் நாயுடு, சிதம்பரத்துக்கிட்ட சொல்லி வை, அவனை விடமாட்டேன் நானு. ராஸ்கல், என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? ஜெயில இருக்கானா ஒன்னும் செய்ய முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கானா?
போ போ போயா.
முடியா முடியா. ஐயோ,
என்ன தைரியம் இருந்தா என்னைய போட்டு போட சொல்லுவ. என்னாச்சு உனக்கு? பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஆ, கல்யாணம் தானே பண்றாங்கிறாங்க, அதுக்கே கத்தி டார்ச்சர் பண்ற?
என்னாச்சு பெருசு? ஏன் நடராஜ் இன்னும் மாறிக்கிறாப்ல? அடிச்சா நீ சொல்லியா? எதுக்கு என் ரூம்மேட் அடிச்ச?
டேய் கம்முனிடுறா, உத வாங்குவ.
என்னாச்சுப்பா? கேக்குறேன்ல, சும்மா உம்முனுக்குற, வாயை திறந்து சொல்லம்பா என்னாச்சுன்னு. உன்னை பார்க்க மனசுக்கு இன்னோ போல இருக்குதுப்பா, என்னான் தான் சொல்லம்பா. முறைக்கிறதே சரியில்லையே, சைலண்ட் ஆகுறான். ஒருவேளை நம்ம பொண்டாட்டி ஓடின மாதிரி இவன் பொண்டாட்டியும் ஓடி இருக்குமோ?
புரிஞ்சிருச்சு, நல்லா புரிஞ்சு போச்சு. நடராஜ், நீ ஜெயிலுக்கு வந்துக்கிறியா? உன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரனை கூட்டுன்னு ஓடி போயிட்டு இருக்கோம், கரெக்டா?
தெரியணுமா? என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியணுமாடா? ஏய், தெரியணுமா?
வேணாயா, விட்றியா? யோ, ஏதோ தெரியாம கேட்டேன், விட்றியா?
தெரியணுமா?
யோ அடியாதியா?
தெரியணுமாடா?
யோ வேணாயா?
ஒன்னு கொலை பண்ணி போட்டுருவாங்க ராஸ்கல்.
ஐயோ
ஜாக்கிரதை, என்னை டார்ச்சர் பண்ண உன்னை பலி போட்டுருவான் ராஸ்கல். கேள்வியை கேட்குற, கேள்வியா கேட்குற, கேள்வியா கேட்ப.
ஐயோ வேணாயா வேணாயா, விட்றியா? யோ வேணாயா, வலிக்குதியா? யோ இனிமே பேச மாட்டேயா. என் பொண்டாட்டி அப்படித்தான் ஓடிச்சு, அதான் உன் பொண்டாட்டியும் ஓடி இருக்குமோன்னு கேட்டேயா.
ஏய், இன்னொரு தடவை வாயை திறந்த இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது.
ஐயோ அடிக்காதியா.
இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்.
ஓ, உன் பொண்டாட்டி விஷயம் கல்யாணம் வரைக்கும் போச்சா?
திமிரா பேசாதன்னு சொல்றேன்ல, சொல்றேன்ல, கேட்க மாட்டேன் ராஸ்கல்.
ஐயோ ஐயோ வேணாயா வேணாயா, அடியாதியா. ஐயோ ஐயோ வலிக்குதியா?
என்னடா கடுப்பேத்துறியா?
ஐயோ வேணாயா.
வாய மூடு.
ஐயோ என்ன இன்ஸ்டால்மெண்ட்ல அடிக்கிறான்.
ஏய்.
ஐயோ யோ வேணாயா, விட்றியா, வலிக்குதியா? தானா இருந்த காத்தாடிய டீல் போட்டு மாட்டினானே.
ஆடுறத பாருங்க, தானா ஆடுறான். ஆ ஐயோ ஓ ஓ என்ன அத்தது?
அடம் பண்றது பாத்தியாவன்?
என்ன சத்தம் இப்படி?
என்ன சத்தம்னே தெரியலையே. இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
டோய் ஆடு.
இருங்க இருங்க இருங்க, எல்லாருக்கும் போடுறேன். இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இருங்க இருங்க, நான் போட்டுறேன் நான் போடுறேன், அவசரப்படாதீங்க, இருங்க இருங்க, நான் போடுறேங்க, போட்டுட்டு தானே இருக்கேன், இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ ஆ ஆ சரி சரி போடுறேன், இருங்க இருங்க, போடுறேன் போடுறேன், கண்டிப்பா எல்லாருக்கும் போடுறேன்.
ஓ ஓ ஓ என்னடா என்ன ஆச்சு?
தேவி, நீ வந்து பாரேன். நம்ம வீட்டு வாசல்ல தான் ஒரே கூட்டம், என்னன்னு தெரியல.
நம்ம வீட்டு வாசல்ல கூட்டமா?
ஆ.
இருங்க வரேன். செல்லக்கட்டி நீங்க படுத்துக்கோங்க. ஓ போட்டோ போட்டோ, ஓ போட்டோடா.
சரி இருங்க, போடுறேன், ஒரு நிமிஷம், கொஞ்சம் டைம் கொடுங்க, எல்லாருக்கும் போடுறேன், ஒரு நிமிஷங்க. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஒரு நிமிஷங்க, வாங்க, எடுங்க எடுங்க. ஓகே, இருங்க இருங்க இருங்க, நான் கண்டிப்பா போடுறேன். நான் போக மாட்டேங்க.
யாரு?
தெரியலையே யாருன்னு.
இல்லைங்க. ஐயோ, hi, hello hello, hi, hello, bye. நான் வந்து வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சைன் பண்றேன். பாய். கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ். நான் கண்டிப்பா வரேன், திரும்பி வரேன், டெஃபினட்டா வரேன். Thank you thank you. நான் வந்த வேலையை முடிச்சுக்கிறேன், கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆட்டோகிராஃப் போடுறேன் ப்ளீஸ். ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ
அப்பா, உங்க வீடை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்க வந்து இறங்குனா இங்க ஒரே ஃபேன்ஸ் கூட்டம். ஐயோ, அப்படியே டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் எங்க குட்டி ஜூனியர் சாரை காணோம்? எங்க இருக்காரு my Prince? எங்க எங்க இருக்காரு? ஓ, இங்க இருக்கானா? ஓய், எங்க இருக்கானா? அல்லோ, இங்க பாரு இங்க பாரு, யார் வந்திருக்காங்க பாரு, பாருடா.
யார் இந்த பொண்ணு?
ஆ ஆ அவரு படம் எடுக்கிறார்ல, அதோட ஹீரோயின்.
ஓ அப்படியா?
ஐயோ, அப்படியே குட்டி கதிர் சார் மாதிரியே இருக்கான்.
இல்லம்மா, இவரு எங்க வீட்டுக்கார் மாதிரி, அதாவது அவங்க தாத்தா மாதிரி. இத பாரு இத பாரு, இங்க மச்சம் இருக்கும், அது கூட அவங்க தாத்தா மாதிரி தான்.
அம்மா, நீங்க வரப்போறதா கதிர் சொல்லவே இல்லையே.
அவருக்கே நான் சொல்லல மேடம், ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் வந்துட்டேன். சுச்சு சுச்சு சுச்சு, என்னடா? ஹாய் செல்லம், இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, இங்க பாருடா கண்ணா, இங்க பாரு இங்க பாரு, யார் வந்திருக்கா பாரு. கண்ணு செல்லக்குட்டி.
காபி சாப்பிடுறியாம்மா?
அம்மா, அவங்க காஃபி சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா? வேற என்ன சாப்பிடுவாங்க?
எனக்கு ஒன்றும் வேணாமா, சார் இருக்கும்போது வந்து நான் ஃபுல் மீல்ஸே சாப்பிட்றேன். என்னடா கண்ணா, ஏன் அழுவுற? சித்தி பாரு, நான் ஒரு டைலாக் சொல்லட்டுமா, நீ கேக்குறியா? காதல் பல வகைப்படும், ஆனா எல்லா காதலுக்கும் ஒரே மீனிங் தான், அதுதான் காதல். No parallel word and no parallel feel for love. There is only one, that is love.
என்னது இது? குழந்தைகிட்ட போய் காதல் வசனம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல, இது இவங்க அப்பாவோட டயலாக். ஆஹா, என்னமா காதல இன்ச்சு இன்ச்சு ஆராய்ச்சி பண்ணிருக்காரு தெரியுமா?
ம்.
சீரியஸ்லி கிரேட் அவரு. ஓய் ஆ
சரி உட்காருங்க.
நில்லுமா, குடுமா என்கிட்ட குடு.
ஜோ.
அச்சோ, ஐயோ ஏண்டா ஏண்டா ஏண்டா, நீங்க தூங்குங்க தூங்குங்க, என் செல்லம் தூங்குங்க.
ம், வாங்க.
தேவி அக்கா, கதிர் சாரோட காதலிய உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்கக்கா, அந்த காதலிய பார்த்திருக்கீங்களா?
எந்த காதலி?
அதான்க்கா, இந்த பொம்மலாட்டத்தோட ஒரிஜினல் ஹீரோயின் கதிர் சாரோட முதல் காதலிய பார்த்திருக்கீங்களா? சொல்லுங்கக்கா.
ம், ஏம்மா எதுக்கு முடிஞ்சு போனதை பத்தி பேசிக்கிட்டு விட்டு தள்ளுமா.
அம்மா, உங்க மகன் மிஸ்டர் கதிர் அந்த பொண்ணை எப்படி காதலிச்சிருக்காரு தெரியுமா? சான்ஸே இல்ல, ரியல் லவ். ஆம் தேவிகா, சாரி, பொம்மலாட்ட கதை நீங்களும் கதிர் சாரும் காதலிச்ச கதைன்னு நினைச்சு உங்ககிட்ட நான் அன்னைக்கு சொல்லிட்டேன். அப்புறமா தான் எனக்கு மேட்ரே தெரிஞ்சுது.
ம்.
ஆமா, அவங்க பேர் என்னக்கா? சொல்லுங்கக்கா, அவங்க பேர் என்ன? சாரும் சொல்ல மாட்டாரு, நீங்களும் சொல்லலைன்னா எப்படிக்கா? ப்ளீஸ்க்கா, அவங்க பேர் என்ன?
தெரியாது. எதுக்கு கேக்குறீங்க?
இல்லக்கா, சும்மா தெரிஞ்சுக்கலான்னு தான். நீங்க போய் தானே சொல்றீங்க, உங்களுக்கு தெரியும், சொல்லுங்கக்கா.
இந்த பாருமா, உன் பேர் என்ன?
வினிதா.
வினிதாம்மா, இப்ப எதுக்கு அந்த பேச்சு? வேற ஏதாவது பேசலாமே.
ஐயோ, தெரிஞ்சு காட்டி எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குமா. கதிர் சார் அவங்கள அப்படி காதலிச்சிருக்காரு, ரசிச்சு ரசிச்சு காதலிச்சிருக்காரு, அதான் கேட்டேன். அம்மா நீங்க சொல்லுங்க, அவங்களோட பேர் என்ன?
தெரியாது.
உண்மையா தெரியாதா? இல்ல சார் உங்ககிட்டயே சொல்லலையா?
ம்,
ஆம், தேவி அக்கா, ஏன் அவர் உங்ககிட்ட கூட மறைக்கணும்? அப்போ சாரால இன்னும் அதை மறக்க முடியலையோ?
சேச்சே, அப்படிலாம் இருக்காது. தேவி அக்கா, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கவே இல்லையா? உங்களுக்கு ஆர்வமா இல்ல?
எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
என்னக்கா நீங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை விட அழகா இருப்பாங்களோ? என்னால தெரிஞ்சுக்காம இருக்க முடியல. நீங்க சார் கிட்ட கேட்டா சொல்ல போறாரு. அக்கா கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா?
ஏம்மா உனக்கு இது தேவையா? தேவி தான் தெரியாதுன்னு சொல்லிட்டால, விடாம அதையே பேசிக்கிட்டு வேற ஏதாவது பேசுமா.
சோ உண்மையாவே உங்களுக்கு தெரியல.
ஐயோ
அவங்கள பத்தி சார் உங்ககிட்ட எதுவுமே சொல்லல, அப்படிதானே? சார் ஏன் இந்த விஷயத்த மறைக்கணும்? எப்படியோ நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன். 2 days time கொடுங்க. ஃபுல் பயோடேட்டாவோட உங்களை வந்து மீட் பண்றேன். வரேன். டே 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 டே, ஹாய், இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ. ஏம்மா எதுக்குமா இதெல்லாம் இப்போ?
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, நான் தானே கொடுக்குறேன். என்னோட சின்ன கிஃப்ட். ஜூனியர் கதிர், ஓய் பாய் பாய் சொல்லு, பாய் செல்லக்குட்டி. வரேன் வரேம்மா.
ஆ,
அம்மா, அத்தை நிஜமாவே அந்த அந்த பொண்ணை இவ கண்டுபிடிச்சிருவாளா?
இவளுக்கு எதுக்கு அதை பத்தி லோட லோடன்னு பேசிட்டு போறா? நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. ம், வாங்க வாங்க வாங்க, நீங்க தூங்குங்க தூங்குங்க, என் செல்லம் தூங்குங்க.
அப்போ சாரால இன்னும் அதை மறக்க முடியலையோ? அவங்க உங்களை விட அழகா இருப்பாங்களோ?
அம்மா.
வா பாரதி.
அட உட்காருமா. எப்படிமா இருக்க?
ஆ, நல்லா இருக்கம்மா.
அப்பா இல்ல?
இப்பதான் வெளியே போனாரு.
ம்
ராமு தம்பி சொல்லுச்சு, என்னமோ பண்ணி ராமு அப்பாவை சமாதானம் பண்ணிட்டீங்க போல் இருக்கு. கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா?
ம் கடைசி பையன் கல்யாணம் பெருசா பண்ணணும்னு மாமாவே சொல்லிட்டாரு. வீட்ல எப்பவும் கல்யாண பேச்சுதான். ஆ, ராஜேஷ் நினைச்ச மாதிரியே கல்யாணம் நடக்க போகுது. ராஜேஷ் சந்தோஷமா இருக்கான்.
ராஜேஷ் நினச்ச மாதிரியா இல்ல நீ நினச்ச மாதிரியா?
அவ கிடக்குறா. பாரதி, ராமு அப்பா கிராமத்தாளா இருந்தாலும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சமாதானமாயிட்டாரு. சில ஜென்மங்க தான் எப்பவும் நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. இனிமே யார் என்ன பண்ண முடியும்? தட்டு மாத்தி கல்யாண நாளும் குறிச்சாச்சு. பாரதி, ராமு மலரும் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு ஊர் வரைக்கும் போயிருக்காங்க. இனிமே எந்த ஃப்ராடும் எதுவும் பண்ண முடியாது.
அம்மா, எனக்கு காஃபி தரியா?
இதோ கொண்டுறமா. பாரதி, இவ என்ன பேசிட்டு இருக்கா தெரியுமா? நீங்க என்ன வேணா பண்ணுங்க, கல்யாணத்துக்கு நாள் குறிங்க, பத்திரிக்கை அடிச்சு ஊர் பூரா கொடுங்க. ஆனா கல்யாணம் நடக்க போறது என்னமோ எனக்கும் ராஜேஷுக்கும் தான். ராஜேஷ் தான் என் கழுத்துல தாலி கட்டுவான், ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு பாருங்கன்னு செல்போன்ல இவளும் ராஜேஷும் எடுத்துக்கிட்ட போட்டோவை காட்டி மலர மிரட்டியிருக்காமா. இதெல்லாம் என்னைக்கு திருந்த போதும். நான் காஃபி கொண்டு வரேன் இரு.
மாலதி, இது பாரு மாலதி, நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததுதான் காதல். நீ உண்மையாவே ராஜேஷ காதலிச்சிருந்தா யாராலையும் தடுத்திருக்க முடியாது. அது முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னோட காதல் உண்மையானது இல்ல. வசதியான வாழ்க்கை வேணும் தான் நீ ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுற. தப்பு மாலதி.
அப்படியா? அப்போ நீ கதிரை உண்மையா காதலிக்கலையா? உண்மையா காதலிச்சிருந்தா பின்ன எப்படி அவனை கழட்டி விட்டுட்டு வசதியான சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.